வணக்கம். இப்பதிவினை பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். அறிந்து கொள்வோம். கடனுக்கு வாங்கக்கூடாத பொருட்கள் யாவை? தங்க நகை, கைக்கடிகாரம், பேனா, செருப்பு. வீட்டில் ஐஸ்வரியம் நிலைக்க வேண்டுமென்றால் செய்ய வேண்டியவை யாவை? ஓடாத கடிகாரத்தை அப்புறப்படுத்துதல், பயன்படுத்தாத பொருட்களை அப்புறப்படுத்துதல், கிழிந்த துணியை அப்புறப்படுத்துதல், அளவில்லாத செருப்பை அப்புறப்படுத்துதல், கிழிந்த அறுந்த செருப்பை அப்புறப்படுத்துதல். இவைகளை அப்புறப்படுத்தினால் ஐஸ்வரியம் நிலைக்கும் என்பது ஐதீகம். நடைப்பயிற்சியின் நன்மைகள் பல. அஜீரணம், மலச்சிக்கல், இருதயம் சீராகும், மூச்சுத் திணறல், மூ மூச்சடைப்பு, மார்புச்சளி, கெட்ட கொழுப்பு கரையும், உடல் எடை குறையும், மன அழுத்தம், இரத்த அழுத்தம், தூக்கமின்மை, கண் பார்வை தெளிவாகும், கெட்ட வாயு வெளியேறும், சக்கரங்கள் சமநிலையில் இயங்கும், தலைவலி சரியாகும், குதிக்கால் வலி, மூட்டு வலி சரியாகும், சர்க்கரை நோய் சரியாகும். வேப்ப மரத்தின் வகைகள் தெரியுமா? வேம்பு, நிலவேம்பு, துருக்கி வேம்பு, மலை வேம்பு, சந்தன வேம்பு, மதகிரி வேம்பு, கதிர் வேம்பு, பெருநாரி வேம்பு. நன்றி, வணக்கம்.